அமைச்சர் பொன்முடியாருடைய கேஸில் வந்து இது மாதிரி ஒரே நாளில் வந்து இருபது இருபத்தஞ்சு விட்னஸஸ் எல்லாம் கூப்பிட்டு முடிச்சு அந்த கடைசி நாள் அந்த ஜட்ஜ் அன்னைக்கு ரிட்டையர் ஆகுறாரு. ஓய்வு எடுக்கிறதுக்கு முன்னால் எல்லாத்தையும் முடிச்சுட்டு இன்னசென்ட்னு சொல்லி கரெக்டாக அந்த ஜ அந்த கேஸ் அங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகுது, வந்துட்டு போறாரு. ஆனந்த் வெங்கடேஷ் பார்க்குறாரு, இது சரியில்லை என்னமோ இருக்குன்னு சொல்லி அதை பிக்கப் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தா ஜட்ஜு ஜெயச்சந்திரன் கம்ப்ளீட்டாக வேற மாதிரியான தீர்வு கொடுத்துருக்காரு. திமுக ஆளுங்க இருக்காங்க, அதிமுகவில் கூட வளர்மதி இருக்காங்க, அதில் ஓபிஎஸ் இருக்காங்க, திமுகலும் இவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ எந்த கழகம்னு பார்க்காம ஊழல் யாரு பண்ணாலும் நான் புல்லப் பண்ணுவேன் என்று சொல்றாரு ஆனந்த் வெங்கடேசன்.
சார், இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்துல நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் ஆஹ் குறிப்பா ஆஹ் ஊழல் வழக்கு சம்பந்தப்பட்ட அரசியல் தலைவர்களை யார் மீதெல்லாம் ஊழல் இருக்கோ அதெல்லாம் விசாரிக்கிறதுல அந்த பிரிவுல இருக்காரு. ஆஹ் தானா சுமோட்டோ வழக்கும் எடுக்கிறாரு. இதை பத்தி உங்களுடைய ஒப்பீனியன்?
பல உயர் நீதிமன்றத்தில் இருக்கிற நீதிபதிகள் எனக்கு நண்பர்கள், முன்னா முன்னாள் நீதிபதிகள், இப்போ நீதிபதிகள். எனக்கு ஒரு கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவில் எனக்கு அரசியல் சாசனத்துக்கு எனக்கு ரொம்ப பெரிய இன்ட்ரெஸ்ட்டுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அரசியல் சாசனத்தை ஒரு ஆர்டிகல் டூ டுவெண்ட்டி சிக்ஸ்னு வச்சிருக்காரு அம்பேத்கர். நல்ல காலம் அந்த எந்த திருத்தம் கொண்டு வந்து இந்திரா காந்தி அம்மா எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சாயிரம் மாத்தல. அதுல வந்து இருபத்தி ரெண்டு two twenty six and two twenty seven எதுக்காக வச்சிருக்காருன்னா, கோல்மால் நடந்துச்சுன்னா அது வந்து எல்லாரும் சேர்ந்து கோல்மால் பண்ணா கூட தீர்ப்பு எந்த வழி போனால் கூட இந்த கோர்ட் ஒரு ரிட்டுன்னு போடலாம். கோர்ட்டே பார்த்து பா நீ பண்ற, நீங்க ரெண்டு பேரும் உங்களுக்குள்ள நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அடிக்கிற மாதிரி அடிக்கிற பண்ண அது எனக்கு செட் ஆகாதுன்னு சொல்லும்பொழுது தான் அதுக்கு பேர் சுவ மோட்டோ. இது மாதிரி பல ரிட்ஸ் இருக்கு. அது மாதிரி மேண்டமஸ் ரிட்னு இருக்கு, ஹீபியஸ் கார்பஸ்ன்னு இருக்கு. நீ கொண்டு வா உடம்பு, அந்த ஆளை கொண்டு வந்தாதான் திருஷ்யம் படத்துல தானே பண்றாங்க. இந்த அந்த பாடி இல்லைன்னா அது செத்தான்னு ப்ரூவ் பண்ண முடியாது, அது ஹீபியஸ் கார்பஸ். அதே போல மேண்டமஸ்ன்னு இருக்கு. மேண்டமஸ்னு நீங்க வேலை சரியா பண்ணல, பண்றவன் வேலையை நான் அடிச்சு தர முடியும், கலெக்டர்கிட்ட கூட சொல்ல முடியும் ஜட்ஜ். இப்போ வந்து நீங்க பாத்தீங்கன்னா சுவ மோட்டோனா தானாகவே தானாகவே நீதிபன் நீதிமன்றம், அதாவது அதுல நீதிபதி அதோடைய பிரதிநிதி ஒரு அநீதி நடக்கும்போது இதுதான் அது சொல்லுவாங்கல்ல, திருவள்ளுவர் சொன்ன மாதிரி சமன் செய்து சீர்தூக்கி ஒரு பால் கோடாமை சான்றோர்க்கு அணின்னு. இந்த சான்றோர் இல்லை சரியா இல்லைன்னு எடுக்கலாம். நான் ரொம்ப கும்பிடுறேங்க. எனக்கு ஆனந்த் வெங்கடேஷ் சார் தெரியாது, பலருக்கு தெரியும், ஆனால் அவர் எனக்கு தெரியாது, இது வரைக்கும் மீட் பண்ணல. அற்புதமா எப்படி ஒரு நல்ல நீதிபதி இயங்கணும், நீதியை வந்து தாங்கணும், எது சரி இல்லையோ அதை கொண்டு வரணும், இதுக்கு வந்து ஒரு பெரிய உதாரணமா இருக்காரு. உச்ச நீதிமன்றத்துக்கு போகும்போது கூட அதே தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அவர் என்ன பார்த்திருக்காரு, மாத்தி மாத்தி எந்த திராவிட கழகம் வந்தாலும் அப்ப அப்ப அந்த கேசஸ்னு வரும். ஆனா யாருக்கும் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. அப்படியே அந்த கேசஸ் இன்னும் பருதி முன் பனி போல அப்படியே மறைஞ்சு போயிடும். இவர் முதல் முறையாக அமைச்சர் பொன்முடியாருடைய கேஸில் வந்து இது மாதிரி ஒரே நாளில் வந்து இருபது இருபத்தஞ்சு விட்னஸஸ் எல்லாம் கூப்பிட்டு முடிச்சு அந்த கடைசி நாள் அந்த ஜட்ஜ் அன்னைக்கு ரிட்டையர் ஆகுறாரு. ஓய்வு எடுக்கிறதுக்கு முன்னால் எல்லாத்தையும் முடிச்சுட்டு இன்னசென்ட்னு சொல்லி கரெக்டாக அந்த ஜ அந்த கேஸ் அங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகுது பண்ணிட்டு போறாரு. ஆனந்த் வெங்கடேஷ் பார்க்குறாரு, இது சரியில்லை என்னமோ இருக்குன்னு சொல்லி அதை பிக்கப் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தா ஜட்ஜு ஜெயச்சந்திரன் கம்ப்ளீட்டாக வேற மாதிரியான தீர்வு கொடுத்துருக்காரு. நான் என்ன நினைக்கிறேன், இது வந்து அதே போல் இன்னும் அஞ்சாறு பேருக்கு அவர் கொண்டு வந்திருக்காரு. Is brought I think I Periyasamy, K K S S R, Valarmathi, Thangam Thennarasu, O O P S etcetera.
Valarmathi, even O Panneerselvam.
So நான் வந்து அந்த கேஸ் ஃபைல்ஸை நான் பார்க்கல. ஆனால் ஒரு குடிமகன், அரசியல் சாசனம் அறிந்த ஒரு குடிமகன் முறையில் யார் அப்பா அவர் அசிங்கமாக ஊழல் இது மாதிரி பண்ணாலும் அவங்கள வந்து ஒரு நீதிபதி புல்லப் பண்ணி நீ பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது தான் சுவமோட்டோ. நான் என்னுடைய வேண்டுகோள், நிறைய லாயர்ஸ் இதை பார்த்துட்டு வழக்கறிஞர்கள் பார்த்துட்டு இருப்பாங்க. உங்களுக்குள்ள நிறைய பேர் நாளைக்கு நீதிபதி ஆக போறீங்க. ஒரு சுவமோட்டோன்னு சொல்லி நீதிக்கும் தர்மத்துக்கும் சைடில் நீங்கள் இருந்தீங்கன்னா எங்களை போல குடிமகன்கள் நாங்கள் இறந்து போகிறது வரைக்கும் உங்களை மறக்க மாட்டோம். ஏன்னா நீங்கள் நீதிக்கு பண்ணீங்க, வேற வேற எந்த ஒரு கன்சிடரேஷனுக்காக பண்ணலங்கிறது நடக்கும். அதுதான் அப்படி பண்ணியிருக்காரு. I hope and pray that அதுக்கு மேலே என்ன நடக்குதுங்கிறத ஒவ்வொரு நீதிபதி கரெக்டாக பார்த்துப்பாரு. ஆனால் அப்படி சுவமோட்டோ அவர் எழுத்துனது கரெக்ட். சுவமோட்டோன்னு ஒன்று இருக்குன்னு மக்களுக்கும் சொல்லணும், சில சமயம் நீதிகளுக்கும் சொல்லணும், நீதிபதிகளுக்கும் சொல்லணும். நல்லா பாருங்க, இவர் வந்து யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஒரு திராவிட கழகம் வந்துச்சுன்னா இன்னொரு ஒரு கழகத்து மேலே கேஸ் போடுவாங்க. இவர் அப்படி பண்ணல. திமுக ஆளுங்க இருக்காங்க, அதிமுகவில் கூட வளர்மதி இருக்காங்க, அதில் ஓபிஎஸ் இருக்காங்க, திமுகலும் இவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ எந்த கழகம்னு பார்க்காம ஊழல் யாரு பண்ணாலும் நான் புல்லப் பண்ணுவேன் சொல்றாரு ஆனந்த் வெங்கடேசன். இந்த உணர்வு தான் சரியான உணர்வு. அப்படின்னா இந்த கிளீன் பாலிடிக்ஸ், ஊழல் இல்லாத ஒரு ஆளுமை, ஊழல் இல்லாத ஒரு ஒரு எதிர்காலத்தை நம்ம எல்லாம் எதிர்பார்க்கலாம் நான் நினைக்கிறேன். இதுதான் அவர் நச்சுன்னு ஜட்ஜ் ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேசன் பண்ணியிருக்காரு. திருப்பி அவருக்கு ஒரு சல்யூட், ஒரு சலாம், ஒரு கும்பிடு.